தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 62, இறை திருவசனம் 3. ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர், எதையும் மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர். மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர், எதையும் மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர். மாற்றுவார் மாற்றுவார் துன்பமான நிகழ்வுகளை இன்பமாய் மாற்றியே தந்திடுவார். மாற்றுவார் மாற்றுவார் துன்பமான நிகழ்வுகளை இன்பமாய் மாற்றியே தந்திடுவார். மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர், எதையும் மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர். மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர். கசப்பாக இருப்பதெல்லாம் இனியதாக மாற்றுவார் நம் ஆண்டவர். கசப்பாக இருப்பதெல்லாம் இனியதாக மாற்றுவார் நம் ஆண்டவர். துயரங்களை மகிழ்ச்சியாக மாற்றியே தருபவர் நம் ஆண்டவர். துயரங்களை மகிழ்ச்சியாக மாற்றியே தருபவர் நம் ஆண்டவர். மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர், எதையும் மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர். மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர். ஏற்ற காலத்தில் இதை நான் விரைவாய் செய்து முடிப்பேன் என்ற இறை வார்த்தைக்கிணங்க ஆற்றல் மிகுந்த அன்பு மிகுந்த பரிசுத்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் செய்கிற யாவற்றிலும் உன்னோடு இருக்கிறேன் என்ற இறை வார்த்தைக்கிணங்க இன்றைய நாளிலே நீர் முன்குறித்து வைத்த ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செய்து எம்மை இன்றைய நாள் முழுவதும் பாதுகாத்து வழி நடத்தினீர், பராமரித்தீர், ஆசிர்வாதத்தை நிறைவாக பொழிந்தீர். நன்றி கூறுகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, நாங்கள் ஈடுபட்ட எல்லா செயல்களிலும் உமது அன்பு பிரசன்னம் எங்களை தாங்கியது, வழி நடத்தியது. நன்றி கூறுகின்றோம்.
எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது என்ற இறை வார்த்தைக்கிணங்க ஒளி வீசுகின்ற கதிரவனாய் சூரியனாய் எங்கள் மீது இறங்கி எங்கள் வாழ்வை மேன்மையுறச் செய்த ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம் வளங்காலம் வளமையானதாய் இருக்கும் என்ற இறை வார்த்தைக்கிணங்க வசந்தமிக்க வளமான காலத்தை எமக்கென்று கொடுத்த அன்பிறைவா உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இஸ்ரவேலின் தூயவர் உனக்கு மேன்மை அளித்துள்ளார் என்ற இறை வார்த்தைக்கிணங்க அன்பு தகப்பனே, எங்கள் வாழ்விலே நீர் அளவு கடந்த மாட்சிமையை மேன்மையை எங்களுக்கென்று கொடுத்து எம் வாழ்வை சிறப்புறச் செய்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நானோ உன்னை என்றென்றும் பெருமைப்படுத்துவேன், தலைமுறை தோறும் மகிழ்ச்சிக்கு உரியவனாக்குவேன் என்ற இறை வார்த்தைக்கிணங்க அன்பு தகப்பனே, எங்களை பெருமைப்படுத்தி மகிழ்ச்சிப்படுத்திய அன்பு இறைவா, எங்களுக்கு பல்வேறு விதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்த ஆண்டவரே, அனுபவங்கள் வாயிலாக எம்மை புடமிட்ட எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இதோ இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு உலகம் தர இயலாத சமாதானத்தை எங்கள் குடும்பத்திற்கு கொடுத்தீர், பணி செய்த இடங்களுக்கு கொடுத்தீர், நாங்கள் சந்தித்த மனிதர்களுக்கு கொடுத்தீர். அத்தனைக்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் எத்தனை நன்றி கூறினாலும் உமக்கு ஈடாகாது. எங்கள் வாழ்வை வசந்தமிக்க வாழ்வாக, மாட்சிமை மிக்க வாழ்வாக, அனைவருக்கும் எடுத்துக்காட்டு மிக்க வாழ்வாக நீர் மாற்றினீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உன்மேல் இருக்கும் என் ஆவியும் உன் வாயில் நான் வைத்துள்ள என் வார்த்தைகளும் உன் வாயினின்றும் உன் வழிமர வாயினின்றும் ஆசியாயிருக்கும் என்று கூறினீரே. ஆம் ஆண்டவரே, இதோ உம் வார்த்தைகளை ஆற்றல் மிகு சக்தி மிகு வியத்தகு வார்த்தைகளை எம் வாழ்வில் எம் வாயில் வைத்து அந்த இறை வார்த்தையின் வடிவில் நாங்கள் செல்ல எம்மை நீர் பக்குவமாய் வழிநடத்தி வருவதற்காய் நன்றி கூறுகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இந்த மாலை வேளையிலும் ஒரே குடும்பமாகவும் பாதத்திலே அமர இந்த அகில உலகத்திற்காக மன்றாட நீர் ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்புகளுக்காய் நன்றி கூறுகின்றோம். இந்த இரவை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் கசப்பான அனுபவங்களையெல்லாம் மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியவர் நீர், மாற்றக்கூடியவர் நீர், அனைத்தையும் மாற்றக்கூடியவர் நீர், எங்களை முழு மனிதனாக வாழ வைத்து கொண்டிருப்பவர் நீர். எனவே நாங்கள் செய்த பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் நீர் மன்னித்து இந்த இரவை எங்களுக்கு அருள் மிகுந்த, ஆசி மிகுந்த, இரக்க மிகுந்த, பராமரிப்பு மிகுந்த, பாதுகாப்பு நிறைந்த இரவாக நீர் கொடுத்து எங்களை காத்து வழி நடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.